Hi guys, welcome to my channel YouTube Vino. நான் உங்கள் வினோத். இந்த வீடியோவில் நம்ம வந்து ரம்மினா என்ன, நான் rummy பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கேன். அப்படி இருந்தும் rummy எப்படி சேர்க்குறது புரியல, இந்த மாதிரி வந்து கமெண்ட் வந்து வந்துகிட்டே இருக்குது. ரொம்ப கிளியராக இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ரம்மினா என்ன, ரம்மியை வந்து எப்படி சேர்க்கணும், என்னென்ன நம்பர்ஸ் வந்தால் rummy சேரும் அப்படின்றத ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக வந்து புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Rummy இதுலேருந்து நீங்கள் வந்து விளையாட தெரிஞ்சுக்கலாம். சும்மா ஜஸ்ட் டைம் பாஸாக வந்து விளையாடினா போதும். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து ரம்மினா என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. ரம்மினா என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 13 கார்டு வந்து போடுவாங்க. 13 கார்டில் இந்த மாதிரி வந்து ஒரு 4 செட்டு வந்து நம்ம சேர்க்கணும். புரியுதுங்களா? புரியுதுங்க. 2 3 4 வந்து இது வந்து ஒரிஜினல் rummy. இதுவும் பார்த்திங்கன்னா 3 4 5 இதுவும் வந்து ஒரிஜினல் rummy. 7 8 9 10 இதுவும் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் rummy. 6 7 8 இதுவும் ஒரிஜினல் rummy. இப்போது இந்த நம்பர்ஸ் எப்படி வேணால் சேர்க்கலாம், ஆனால் லைனாக சேர்க்கணும். இப்போ 2 3 4 சேர்த்துருக்கேன்னா இதே பூவில் 4 5 6 அப்படியும் சேர்க்கலாம், 7 8 9 அப்படியும் சேர்க்கலாம். அதே மாதிரி இந்த பூலையும் சேர்க்கலாம், அதே மாதிரி இந்த பூலையும் சேர்க்கலாம், அதே மாதிரி இந்த பூலையும் சேர்க்கலாம். ஆக மொத்தம் இந்த 4 பூலையும் இந்த மாதிரி வந்து 3 நம்பர்ஸ் லைனாக வரணும். லைனாக வந்தால் அதுதான் வந்து ஒரிஜினல் rummy. எப்படி இந்த 3 பூவில் இந்த 4 பூலையும் இந்த 3 நம்பர்ஸ் 3 4 5 7 8 9 10 இல்லாமல் 7 8 9 கூட வரலாம். அதுவும் ஒரு rummy தான். 10 வந்து ஃபோர்த்து கார்டு. எந்த இதில் வந்து 10 இல்லையா, இதில் 6 வந்துச்சுன்னா இதில் 6 சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு ஜோக்கர் வந்துச்சுன்னா எந்த ஜோக்கர் வருதோ அதில் வந்து எந்த ஃபோர்த்து கார்டுக்கு ஜோக்கர் தேவையோ அதுக்கு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அவ்வளோதான். இப்போ எந்த பூவில் வேணாலும் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஒரு 3 நம்பரை வந்து சேர்க்கணும். 14 நம்பர் வரைக்கும் இருக்குது. 14 நம்பர் எதுனா 14 நம்பர் எதுனா 10 வரைக்கும் நம்ம வந்து எல்லா பூலையும் 10 வரைக்கும் நம்ம பார்ப்போம். அதுக்கடுத்தது 11 எதுனா ஜே தான் 11, கியூ பார்த்தீங்கன்னா 12, அதே மாதிரி கே பார்த்தீங்கன்னா 13, ஏசு பார்த்தீங்கன்னா 14. ஏசு வந்து 1ஆம் நம்பருக்கும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதே சேம் டைமில் 14 நம்பருக்கும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போது J Q K and ace இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் rummy. இது பார்த்தீங்கன்னா 11 12 13 14 இதே பூவில் இருக்குது. அதே மாதிரி டைமண்ட்லேயும் வந்து அதே மாதிரி நம்பர்ஸ் தான் வரும். அதே மாதிரி இந்த பூலையும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பூலையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நம்பர் வரும். இந்த கிளவர் பூலையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து நம்ம வந்து செட்டு சேர்க்கலாம். ஆக மொத்தம் 13 கார்டில் இந்த மாதிரி வந்து லைனாக ஒரே ஒரு செட்டு நம்ம வந்து சேர்க்கணும். ஒரு செட்டு சேர்க்கணும். ரெண்டாவது செட்டில் ஒரு ஜோக்கர் வச்சு கூட நம்ம வந்து காமிச்சிக்கலாம். மூணாவது செட்டு நாலாவது செட்டில் வேறு மாதிரி நம்பர்ஸ், அதாவது வேறு வேறு பூ கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். உதாரணத்துக்கு இந்த 2 பூ சேர்த்துட்டு உதாரணத்துக்கு இந்த மாதிரி நம்பர்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பூலையும் பார்த்தீங்கன்னா நம்ம 5 சேர்த்து வச்சுருக்கோம்ல, 4 5 இது போல் எந்த நம்பர் இருந்தாலும் இது போல் வந்து ஒவ்வொரு பூலையும் சேர்த்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஜோக்கர் வந்ததுன்னா ஜோக்கரை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா, இப்போ இது இந்த ஜோக்கர் சேர்த்தா நமக்கு பார்த்தீங்கன்னா 14 கார்டு ஆகிடும். இப்போ இந்த ஒரு கார்டு 5 வரலன்னு வைங்களேன், இந்த 5, இந்த 4 எடுத்துட்டேன். இப்போ இந்த 4க்கு பதிலாக இந்த ஜோக்கரை வச்சு நம்ம வந்து rummy சேர்த்துக்கலாம். இதுதான் வந்து செகண்ட் rummy. இப்போது செகண்ட் rummy, இது ஒரிஜினல் rummy, இது செகண்ட் rummy. இப்போது தேர்ட் rummy, ஃபோர்த்து rummy பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பூ வந்து மாறி மாறி இருந்ததில்ல, அந்த மாதிரியும் வந்து செட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி வந்தாலும் இது மாதிரியும் செட் பண்ணிக்கலாம். நம்ம 13 கார்டு வந்து எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கார்டை வந்து செட் பண்ணி நம்ம விளையாடணும். உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து ஒரு 13 கார்டு வந்து எடுக்கிறேன். அந்த 13 கார்டில் வந்து நம்ம என்ன மாதிரியான இது இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஏன்னா நமக்கு வந்து கேம் ஸ்டார்ட் பண்ணுறப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 13 கார்டு வந்து போடுவாங்க. இப்போ இந்த 13 கார்டில் நம்ம வந்து பார்க்கலாம் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. இந்த கார்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதுவுமே நம்ம வந்து விளையாடக்கூடாது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இது தான் இருக்குது, லைஃப் தான் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த கார்டுமே வந்து நமக்கு வந்து மேட்ச் ஆகலை. இது போல் வந்து கார்டு வரும். இது போல் வந்து கார்டு வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணோம், அப்படியே வந்து ட்ராப் வச்சுட்டு போயிடணும், விளையாடக்கூடாது. விளையாடினீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து மாட்டிப்போம். ஏன்னா இது எல்லாமே வந்து தனித்தனியாக இருக்குது. இது ஒரு செட்டு இருக்குது, அதாவது ஏஸ் 1 இருக்குது, 2 இருக்குது. எக்ஸ்பர்ட் 3 வந்தால் தான் இது வந்து rummy சேரும். அதே மாதிரி இதில் கிளவர் 9 வந்தால் தான் rummy சேரும். மற்றது எதுவுமே பார்த்திங்கன்னா தனி கார்டு வந்து தனித்தனியாக இருக்குது, எதுவுமே வந்து சேராது. இதில் வந்து இன்னொரு கே வந்ததுன்னா, அதாவது இந்த 2 லைஃப் வந்த பிறகு இங்கே ஒரு கே வந்தால் இது வந்து மூணாவதாக நமக்கு வந்து ஒரு செட்டு சேருமே தவிர மற்றபடி எதுவுமே வந்து இது வந்து விளையாட முடியாது. இது ஜோக்கர் வந்து எதுனாலும் வச்சுங்க, இல்லை 5 வச்சுங்க, இல்லை ஏதாவது ஒரு நம்பர் நம்ம வச்சுக்கலாம் ஜோக்கர் அப்படி இருந்தால் கூட நம்மளால் வந்து இது விளையாட முடியாது. விளையாடணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம மாட்டிப்போம். ஓகேவா? இப்போது இன்னொரு 13 கார்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த 13 கார்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ இந்த 13 கார்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ஒன் கார்டு வந்தால் நம்ம வந்து இதில் வின் பண்ணலாம். எப்படி வந்து ஒன் கார்டு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 11, 12, 13 இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் rummy. இது மூணும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் rummy. JQK வந்து ஒரிஜினல் rummy. இது வந்து 11ஆம் நம்பர், இது 12ஆம் நம்பர், இது 13ஆம் நம்பர். ஓகேவா? இது வந்து ஒரிஜினல் rummy. இங்கே செகண்ட் ரம்மிக்கு பார்த்தீங்கன்னா 3, 4, 5, 6. இது வந்து ரம்மியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா rummy கிடையாது. நல்லா பாருங்கள், எதனால் rummy? ஆனால் 3, 4, 5, 6 கரெக்டாக தானே இருக்குது, ஏன் rummy கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து ஆர்டின் 5, இது வந்து டைமண்டு, இது வந்து ஆர்டின். இந்த ஆர்டின் 5 நடுவில் நம்ம வந்து செட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ராங் டிக்கு, அதாவது தவறுதலாக நம்ம வந்து டிக்கு அடிச்சிருவோம். இது மாதிரி வந்து பூவை வந்து பாருங்கள், ரெட் கலரில் இருக்குன்னு நம்ம வந்து வச்சுருவோம். ஆனால் இது பார்த்திங்கன்னா ராங் டிக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 5 வந்து ஆர்டினில் இருக்குது. இங்கே வந்து டைமண்ட் 5 தான் வரணும். ஆர்டின் 5 இருக்குது, அதனால் டைமண்ட் 5 வந்து தூக்கணும். இது வந்து தவறு. இது பார்த்திங்கன்னா கரெக்டு. இதுங்க பார்த்திங்கன்னா 13, 12, 13, 14. இது வந்து ஒரிஜினல் rummy. இங்கே பார்த்தீங்கன்னா 10, ஆர்டின் 10, டைமண்ட் 10, இன்னொரு 10க்கு பதிலாக நம்ம வந்து ஜோக்கர் வச்சுருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த 5க்கு நம்ம வந்து ஒரு கேம் வந்து ஒரு ஷாட் வந்து விளையாடணும் அப்படின்னா நம்ம வந்து வின் பண்ணணும். இப்போட நம்ம பாயிண்ட்டு ஆஃப் நண்டு இப்போ இந்த மாதிரி இருக்குது. நம்ம ஆஃப் நண்டு பாயிண்ட்டு நம்ம எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜோக்கர் எடுத்து இங்கே வச்சுட்டு கூட கொடுக்கலாம். ஆனால் இங்கே வச்சா வந்து இந்த 10 10ன்ற பாயிண்ட் வந்து அதிகமாக இருக்குல்ல, அதனால் இங்கே தான் ஜோக்கர் வைக்கணும். இங்கே ஜோக்கர் வைக்கக்கூடாது. இங்கே ஜோக்கர் வச்சா பாயிண்ட் வந்து நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஆகிடும். அதனால் இங்கே கொடுத்தோன்னா நம்ம வந்து 10 18 பாயிண்டில் முடிஞ்சிடும். ஆனால் இங்கே எடுத்து வச்சோம்னா இந்த ஜோக்கரை வந்து நம்ம இங்கே வச்சோம் அப்படின்னா எவ்வளோ 25 பாயிண்ட் வரும். இந்த 5 இங்கே வந்துருமா? இந்த 5 இங்கே வந்துருமா? இப்போது இந்த ஜோக்கரை நம்ம இங்கே வச்சு நம்ம டிக்ளேர் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ ஆகும்? இதோட 10 20 25 பாயிண்ட் வரும். ஆனால் இந்த ஜோக்கர் எடுத்து இங்கே வச்சுட்டு இங்கே வச்சுக்கலாம். இன்னொரு 10க்கு ஏற்ற இந்த ஜோக்கரை வச்சுட்டு இந்த 5, இந்த 3 4 6, இந்த 5, இது மட்டும்தான் இப்போ பாயிண்ட்டு. மீதி எல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வேலிடான rummy. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா 10 6 4 10, 10 5 15 15 18 பாயிண்ட்டு. இப்போ நம்ம வந்து ஒன் கார்டு வந்து விளையாடலாம். ஒன் கார்டு விளையாடணும், ஏதாவது ஒரு கார்டு நமக்கு வந்தது அப்படின்னா நம்ம வந்து பாயிண்ட்டு சேர்க்க முடியும். இல்லை நமக்கு ஜோக்கரே வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நம்ம கார்டு எடுக்கிறோம், மறுபடியும் ஜோக்கர் வந்துச்சுன்னா இந்த 5 வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த ஜோக்கர் எடுத்து இந்த 5ல் வச்சுட்டு 5ல் வச்சு தான் காமிக்கணும். இப்படி வச்சுட்டு நம்ம வந்து டிக்ளேர் பண்ணோம் அப்படின்னா வேலிடான டிக்ளேர், அவ்வளோதான். ஓகேவா? இது பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஃபஸ்ட்டு, இது ரெண்டும் ஒரிஜினல் இருக்கா? ஒரிஜினல் இருக்குது. இது செகண்ட் rummy. இது பார்த்திங்கன்னா எது வேணால் வச்சுக்கலாம். இந்த மாதிரியும் இங்கே வச்சுக்கலாம், இந்த மாதிரியும் வச்சுக்கலாம். நம்ம கார்டு எப்படி வருதோ அதை பொறுத்து தான் நம்ம வந்து கேம் வந்து மாறும். ஓகேவா? கார்டே நமக்கு வரல அப்படின்னா நம்ம வந்து ட்ராப் வச்சுட்டு போயிட வேண்டியது தான். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். எந்த நம்பர்ஸ் வந்தாலும் இங்கே வந்து இந்த கார்டு தான் வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இதில் வந்து நம்ம போடுற கார்டு எது வந்தாலும் இது போல் வந்து செட்டு சேர்க்கலாம். இதே மாதிரி செட்டு கூட சேர்க்கலாம். இங்கே என்ன சேர்க்கலாம்னா கியூ இருக்குல்ல, கியூவும் வந்து 3 பூலையும் பார்த்தீங்கன்னா கியூ சேர்க்கலாம். கே வந்து 3 பூலையும் வந்து கே சேர்த்துருக்கலாம். இல்லை ஏசு வந்ததுன்னா 3 பூலையும் பார்த்தீங்கன்னா ஏஸ் சேர்த்துருக்கலாம். அந்த மாதிரி ஒன்று. ஆனால் ஒரிஜினல் கம்பல்சரி வந்து ஒன்று இருக்கணும். இந்த ஒரிஜினல் அப்படின்றது கம்பல்சரி ஒன்று இருக்கணும். அது இந்த நம்பர்ஸாக இருந்தாலும் சரி, இந்த நம்பர் இருந்தாலும் சரி, இந்த நம்பர் எந்த நம்பர் இருந்தாலும் இது போல் வந்து ஒரு ஒரிஜினல் கம்பல்சரி இருக்கணும். அதே மாதிரி செகண்ட் rummy கம்பல்சரி இருக்கணும். செகண்ட் ரம்மினா இது இப்போது 3 4 5 6 இருக்குல்ல, செகண்ட் rummy கம்பல்சரி இருக்கணும். மற்றபடி இந்த ரெண்டு இதுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்சுக்கும் பார்த்தீங்கன்னா எது வேணால் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதாவது எது வேணால் சேர்க்கலாம்னா இந்த மாதிரி வந்து வேறு வேறு பூலையும் வந்து நம்ம வந்து சேர்த்துக்க முடியும். ஒரிஜினலும் இருந்தால் ஒரிஜினலையும் சேர்த்துக்க முடியும். இவ்வளோதாங்க rummy, ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் வந்து இந்த வீடியோ மறுபடியும் மறுபடியும் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த வீடியோ பற்றின ஏதாவது கமெண்ட் எதனா இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரிப்ளை தரேன். நன்றி, வணக்கம்.